வந்து ஐபிஎல் பற்றி ஒரு அப்டேட் வந்தது கைஸ். இந்த வருஷம் 2025க்கான ஐபிஎல்ல வந்து நவம்பர் எண்டில் வந்து லாஸ்ட் வீக்கில் வந்து நடத்திடலாம் நம்ம ஐபிஎல் நிர்வாகம் வந்து ஒரு பிளான் போட்டுருக்காங்க. அதில் வந்து லண்டனில் நடத்தலாம்னு பிளான் போட்டதுனால அது பனிப்பொழிவு அதிகமாக இருக்கிறதுனால அது தள்ளி வச்சிட்டாங்க. அதனால் அது வேணாம், நம்ம வந்து சவுதி அரேபியாவில் நடத்தலாம்னு போன வருஷம் மாதிரியே நான் சவுதி அரேபியாவிலே போயிடலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்துக்கிறாங்க. அங்கேயும் நல்ல ஒரு இடம் தான். போன வாட்டி நடந்தது 2 நாளாக நடத்தலாம்னு ஒரு பிளானில் இருக்கிறாங்க போது அருமையான ஒரு பிளான் சொல்லலாம். ஏன்னா அருமையான இடம் சவுதி அரேபியா வந்து பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு அந்த பிக்சர் கூட எடுத்துன்னு வந்துக்கிறேன். இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு அந்த அதிக அளவு எதிர்பார்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா 2024 வந்து மிட்சல் ஸ்டார்க் 24 கோடி போனார். இந்த வாட்டி வெளியே விட மாட்டாங்க. அவர் 18 கோடியில் கூட ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் வெளியே வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த வாட்டி தலை வேறு ஆடுவாரான்னு தெரியல. அன்கேப் பிளேயரில் ஆடுறாரா இல்லை 18 கோடி இல்லை 14 கோடி ரிட்டர்ன் பண்ணுறாங்களா? ஆனால் தலையை பொறுத்த வரைக்கும் எப்படியா இருந்தாலும் ஆடினா போதும்னு சில பேர் ஃபேன்ஸ் எதிர்பார்ப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச தலை ஆடுறது கன்ஃபார்ம். ஆனால் அந்த பிளேயர் அன்கேப் பிளேயர் இதில் தான் ஆடுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ பத்தினா வந்து 11 கோடி ஆடினாலும் நம்ம 18 கோடி நம்ம ஜடேஜா ஆடுவார். ருத்ராஜ் வந்து ஒரு 14 கோடியில் ஆட்டாங்கன்னா 3 கேப் வச்சுன்னு போகலாம். ஏன்னா 3 ஆர்டிஎம் வச்சு போகணும். மொத்தமே நம்ம வந்து ஆர்டிஎம் யூஸ் பண்ணிட்டோம்னா அப்புறம் வந்து ஆக்ஷன் கம்மியான சிஎஸ்கே ஃபேனாக அது உங்களுக்கே தெரியும். எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தலை ஆடினாலே போதும். அதே ஒரு ஐபிஎலுக்கு வந்து ஒரு ஒரு வருமானம்னே சொல்லலாம். தலை மட்டும் ஆடலைன்னா அவங்களுக்கு வருமானமே குறைஞ்ச மாதிரி. விராட் கோலி அந்த ரோஹித் சர்மா கூட தலை ஆடினாலே போதும், அவங்களுக்கு மவுஸ் அதிகமாக இருக்கும். அதனால் தலையை கண்டிப்பாக அன்கேப் பிளேயர் ஏழாவது இதிலே வச்சுக்கிறான்னு என்ன அர்த்தம்? தலைக்காகவே அந்த விதி ஏற்று வந்துன்னு ஒரு அர்த்தம்னு நம்ம சொல்லலாம். ஆக்ஷன் வந்தாலே ஓரளவுக்கு பாதி தெரிஞ்சிடும் விஷயம். ஏன்னா டீமோட பிளேயிங்லாம் ஒன்று எல்லாமே ஓரளவுக்கு சொல்லிடலாம். ஏன்னா அதை வச்சு பை பண்ணுறத வச்சு தான் சொல்ல முடியும். ஏன்னா கான்வேலாம் நான் வெளியே விடுறட்டு தான் எடுக்க முடியும். நம்ம ஆர்டிஎம் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா 14 கோடி 18 கோடிக்கெல்லாம் எடுக்க முடியாது. ஏன்னா சிவம் துபே ஆர்டிஎம் தான் விட்டு தான் எடுக்க போகிறாங்க. ஏன்னா ரீட்டன் பண்ணால் 18 கோடி 14 கோடியில் எடுக்க முடியாது. அதனால் வெயிட் பண்ணி ஐபிஎலோட மவுஸ் அதிகமாகிடுச்சு. பத்து மிட்செல் ஸ்டார்க் 24 கோடி போனார்னா அவர் 2-3 வருஷமாக விளையாடாம இருந்தார், ஐபிஎலுக்கு வராமல் இருந்தார். அதனால் அது இதில் ஆஸ்திரேலியா கப் அடிச்சதில் கொஞ்சம் நல்ல ஒரு பங்களிப்பு கொடுத்தாரு. நல்லா அதிகம் கோடி போனார். அப்போ தோனியில் ஆக்ஷனுக்கு வந்து 50 கோடி மேலே போய்டும். அதில் ஒரு லிமிட்டே கிடையாதுன்னு நம்ம ரவிச்சந்திர அஸ்வினே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார். எனக்கு தெரிஞ்சு இல்லை 1 இயர் 2 இயர் கண்டிப்பாக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா அன்கேப் இது பண்ணால் ஒரு 3 வருஷம் வரையும் ஆடலாம். அந்த மெகா ஆக்ஷன் வரையும் எனக்கு தெரிஞ்சு ஆடுவார்னு நினைக்கிறேன். கன்ஃபார்மாக ஆடுவாரான்னு சொல்ல முடியாது, ஆடுவார். ஒரு 50-50 காலாக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.